நாங்கள் அந்த அதுக்கு இருக்கிற ஏரியா நாங்கள் முழு பேரும் அப்போ வந்து இருக்கிறவங்க மாறி அடிச்சு போட்டு பாருங்க. சரி, ஏய், நாங்கள் அது வேற மாதிரி
இவ்வளோ நேரம் போடுவோம், இதுக்கு ஒரு முடிவு இல்லைன்னு போடுவோம்.
வந்தா என்ன வீடு
அந்த பிள்ளைங்களை பார்க்க முடியல, சின்ன பிள்ளைங்க.
அப்படி சத்திரண்டு வீடு தெரியும், சத்திரண்டு வீட்டை போய் காட்டு.
அவைந்த ஆக்களில் கொலை விழுந்தால் இது வந்து எங்களில் பார்த்துக்கிறாரு இல்லைன்னு சொல்லி போட்டு வருவோம்.
யார் வந்தாலும் வெட்டி சாப்பிட்டாலும் கேள்வி இல்லை.
சரியா?
இவைக்கும் பயந்தானே, இப்போ டக்குன்னு பிடிக்கல. அது இவங்களை வெட்டி போடுவாங்க. பொழுதுக்கும் பயந்தானே, அவங்க அதுக்கும் பயத்துல தான் நாங்களை பிடிக்கலாம் நிற்கிறாங்க.
நான் குழந்தைகளுக்கு சாப்பாடு தீர்த்து கொண்டிருந்தேன். நான் அப்போ ஆறு பேர் வந்தவ, உள்ளுக்கு நாலு பேர் தான் வந்தவ, ரெண்டு பேர் வெளியில நின்றுட்டு உள்ளுக்கு வந்து ரெண்டு பேர் கட்டியோட வந்தவ. கட்டியோட வந்து எல்லாருக்கும் அடிக்க எங்க தம்பி அச்சிலன் பட்டு இருக்கிறார், அவருக்கு அடிச்சு இங்கே எங்க இந்த அஞ்சு வயசு புள்ள, சின்ன புள்ள, இந்த புள்ளைக்கு வயிற்றுல அடிச்சு இந்த எங்க தம்பி தம்பியை கழுத்தை பிடிச்சி தள்ளி விழுத்தி மோட்டர் சைக்கிள் எல்லாம் அடிச்சு உடைச்சு கதிரியெல்லாம் அடிச்சு உடைச்சு எங்களுக்கு எனக்கெல்லாம் அடிக்கலாம் ஓங்கி ஓங்கி கொண்டு வந்தவ. எனக்கு தலையில ஆப்ரேஷன் செஞ்சேனா. எனக்கு குழந்தைகளை கொண்டு ஒரு இடம் ஓட இல்லாமல் போச்சுது. உதவிக்கும் எல்லாரும் கொண்டாட்ட வீட்டை போட்டினோம். எங்கண்ட வீட்டை உதவிக்கு ஒருத்தரையும் இல்லை. அவியல் சத்தம் கேட்டது பிறகுதான் ஓடி வந்தவ. அதுக்கு பிறகு அவியல் ஓடிட்டினான். இந்த இந்த பிள்ளைக்கு அஞ்சு வயசு பிள்ளைக்கு இங்கே வயிற்றுல அடிபட்டது. எங்கண்ட அக்காவுக்கு கையில் அடிபட்டு கை முறிஞ்சிட்டு அவ ஆஸ்பத்திரியில இருக்கிறா. இவரை கழுத்தை பிடிச்சி தள்ளி விழுத்தினது. மற்றது எங்கண்ட அக்கா இன்னும் ஒரு அக்கா குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டு இருந்தவ, அவாவை வேலியோட பிடிச்சி தள்ளி விழுத்திட்டினான். குழந்தையோட அவ போய் விழுந்துட்டா.
நாங்கள் ஊரெல்லாம் சேர்ந்து வந்து வட்டுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கிறோம். அவையெல்லாம் பிடிச்சு தாரான்னு சொல்லி இருக்கிறோம். போலீஸ் இவையெல்லாம் கட்டாயம் பிடிக்கணும். எங்களுக்கு கட்டாயமாக பிடிச்சி ஒரு நீதி வழங்காட்டி நாங்கள் மேலிடத்துக்கு போய் அறிவிக்க வேண்டியா வரும்.
சரி.
இதுக்குள்ள வந்த உடனே அமர்த்தி இருக்கணும்.
அங்கே எங்களை விட்டு உள்ளாரைக்கு தான் வந்து நாங்கள்
எல்லாம் புதுசா
புதுசா அப்பா அங்கே கொண்டு வந்து விட்டு
திருப்பி விட்டு கிடக்கு. ஏன் ஈஸிலாம் நிற்கிது. கொட்டை நேரம் வந்தாலும் எந்த தலையெல்லாம் சீப்பு கிடந்தது.
அந்த சீப்பை எவிடன்ஸ் எடுத்து
இதுல இந்த என்ன செய்ய? இல்ல, நான் இதுல வந்து நாங்கள் ஓடி வந்து நான் எனக்கு மோட்டர் சைக்கிள் விட்டு
கண்ணன் மூலையில மாட்டி விழுந்தாதான்.
வேற.